அயோக்கிய பையன், என்ன தைரியம் இருந்தா கொலை செய்து பிணத்தை போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கொண்டா போட்டுப்பான்.
நீங்க என்ன சார் சொல்றீங்க? ஓஹோ, பேப்பரை படிக்கிறீங்களா? ஆமா சார், கொலையாளிய பிடிக்க முடியாம போலீஸ் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்காம இருக்க போறான்.
ஏன் சார் கொலை செய்யும் போதே அகப்படாதன வதவிக்கு போய் சிக்கிக்குவானா?
போலீஸ் வாழை பண்ணிட்டு இருப்பாங்க, கொலை செய்த முதுகுக்கு பின்னாலேயே துரத்திட்டு தான் இருப்பாங்க. அவன் லட்சாதிபதியா இருக்கட்டுமே, பிடிக்கிறது பிடிக்கிறது தான்.
உங்களுக்கு என்ன சார் போலீஸ் மேல இவ்வளவு அபிமானம்? உங்களையே சிஐடியா போட்டிருக்கலாம் போல் இருக்கே.
போறது என்ன, நானே ஒரு சிஐடி தான். இப்ப கூட ஒரு கொலை கேஸ பிடிக்கதான் போயிட்டு இருக்கேன்.
நீங்க சிஐடியா?
ஆமா சார், இந்த ஆள் தான் கொலைகாரன் அப்படின்னு நம்ம ஆளை பிடிச்சு கொடுத்தாதான் போலீஸ் அதுக்கப்புறம் விசாரிப்பாங்கல்ல. நீங்க என்ன சார் அபிப்பிராயப்படுறீங்க?
ஓஹோ, நீங்க அந்த கொலைகாரனை சொல்றீங்களா? நான் என்னமோ நினைச்சுக்கிட்டேன்.
சார் டிக்கெட் என்ன சார்? Third class ticket
sir நான் வந்து
சார், நீங்க பாக்காட்டி இந்த ஆள் இந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு முழுக்களும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிராவல் பண்ணிருப்பாரு. இது தேவையில்லையா? எவ்வளவு பேர் பழைய டிக்கெட்டை வச்சுக்கிட்டே பிரயாணம் பண்றாங்க இந்த நாட்டுல சார். அவன் அவனுக்கு ரயில் வண்டின்னா ஏதோ மாமியா விட்டு வரதட்சணை நினைப்பு சார். சில பேருக்கு டிக்கெட் பிளீஸ் அப்படின்னு உங்க குரல் கேட்டாதான் அப்பதான் தூக்கமே வரும். எழுப்பி கேட்டாக்கா ஆ இது ஜனநாயக நாடு, தூங்குறதுக்கு கூட உரிமை இல்லையான்வாங்க சார். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் தண்டனை கொடுக்கறதுக்கு ரயில்வே ஒரு ஜெயில் வரணும் சார். நீங்க என்ன சொல்றீங்க
சார் என்னை பத்தி தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. அவசரத்துல ஏற வேண்டி வந்தது. என்ன வேணுமா கேள்வி கொடுத்துறேன் சார்.
இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆகுது.
சார்? இந்த தர்மராஜன் தெரியுமா, சொர்க்கத்துக்கு போனாரு. போறப்ப இவர் வீட்டு கொல்ல பக்கம் வழியா தான் போனாரு போல இருக்குது.
சரி சரி, உங்க டிக்கெட்டை கொடுங்க.
யாரு கேக்குறீங்க டிக்கெட்டு? என்ன சார் நீங்க சும்மா தமாஷ் பண்ணிக்கிட்டு டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு. அப்ப நான் வரட்டுமா?
மிஸ்டர், டிக்கெட் எடுங்க.
டிக்கெட் வாங்காம தான் ரயில் ஏறாங்களா?
என்னையா பிளாட்ஃபாரம் டிக்கெட்டு?
ஆமா, பிளாட்ஃபாரம் டிக்கெட்டு. ஏறுறது பிளாட்ஃபாரம், இறங்குறது பிளாட்ஃபாரம். பிளாட்ஃபாரம் டிக்கெட் வாங்காம வேற என்ன டிக்கெட் சார் வாங்குவாங்க?
நீங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து நீங்க யாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். மிஸ்டர், அடுத்த ஸ்டேஷன் வந்த உடனே நீ கீழே இறங்கல, போலீஸ்ல என்டர் பண்ண.
என்ன யாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
பக்கா கேடி நினைச்சுக்கிட்டேன். இறங்கியா கீழே?
Mister, give respect and take respect.
இறங்கியா கீழே இறங்கியா?
இங்கிலீஷ் தெரியல பாவம்.
பாத்தீங்களா சார் எப்படிப்பட்ட கேடிகளா இருக்காங்கன்னு?
ஆஹ் இன்னும் எவ்வளவு பெரிய அயோக்கியம் இருக்காங்களோ, பக்கத்துல இருந்துகிட்டே கத்தி போடுறவங்க யாருக்கு தெரியும்.
இறங்கியா கீழே?
ஐயோ விட்டுருங்க சார், யாராவது பார்த்தா அசிங்கமா இருக்கும்.
இறங்கியா கீழே இறங்கியா?
சௌக்கியமா இருக்கீங்களா? ரொம்ப நாளாவது பார்த்து.
என்ன சார் நீங்க ட்ரெயின் லேட்டுங்களா? அது என்ன போங்க, நாலு மணிக்கே வரும்னு சொல்லி எதிர்பார்த்தேன், இவ்வளவு லேட் ஆகும்னு சொல்லி தெரியல. இப்படி தெரிஞ்சு தெரிஞ்சிருந்தா நான் குளிச்சுட்டே வந்திருப்பேன் சார்.
ஆகவே Platform ticket,
Third class ticket. ஆமா, என் மேல என்ன கோவம்? தமிழ்ல ஸ்ருதி சேகர் மாதிரி இப்படி போட்டு அடிச்சுட்டியா?
அப்படி ஒண்ணும் இல்ல. இந்த வைகுண்டாங்கிற ஒரு பையன் இதே மாதிரி ட்ரெஸ்ஸ போட்டு என்னை ஏமாத்துறான். நீ மாதிரி ட்ரெஸ் போட்டு இருந்தியா?
அதுக்காக என்ன போட்டு அடிச்சுட்ட?
ஆமா, என்ன இங்க நீ எதிர்பார்க்கல? இல்ல,
நிச்சயம் எதிர்பார்த்தேன். அட்ரஸ் இல்லாம மெட்ராஸ் வரவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறது இந்த மாதிரி இடங்கள் தானே.
அது கிடக்கட்டும். ஏன் மிஸ்டர், உங்களுடைய நிரந்தர மாளிகை இதானா?
இது தேவையில்லையே. நேத்து நான் இருந்த இடத்த பார்த்திருக்கணும். கார்பரேஷன் குழாய்க்குள்ளேயே படுத்துக்கிட்டு இருந்தேன். அது கிடக்கட்டும். நீ இந்த சிங்கார சென்னைக்கு வருகை தந்த காரணம் என்னவோ?
என் குடும்பத்துக்கு சொந்தமான பல லட்சக்கணக்கான ரூபாய்களை மோசம் பண்ண படுபாவை கண்டுபிடிக்கத்தான் இங்க வந்தேன்.
கவலைப்படாத, எனக்கு தெரியாத படுபாவியே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆளுங்க லிஸ்டே எங்கையில இருக்குது. ஆமா, உன் ஆள் பேர் என்ன?
சோழமலை.
சோழமலை. இது நம்ம லிஸ்ட்ல இல்லாத பேரா இருக்குதே. சோழமலை பேரையே ஏர் கண்டிஷன் பண்ணி வச்சிருக்கிறான்.
என் தாயோட கண்ணீருக்கு காரணமான அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அவனை கிழிச்சு தோரணமே கட்டிடுறேன்.
நீ என்ன ஆளை பிடிக்க வந்தியா, பந்தல் போட வந்தியா?
அனாவசியமா விளையாடாத. உதவி செய்யணும், உபத்திரம் பண்ணாம இரு.
அந்த ஆள் கிடைச்சிட்டான்னு வச்சுக்க, நாளை இதே எடுத்துக்கலாம். பல இனிஷியல்ல உனக்கு எத்தனை சோழமலை வேணும் பார்த்து எடுத்துக்க. Good bye.
யோ பாத்து நட. விட்டுட்டு பாரு பாரு, உதவாக்கிற டைலர்ல நிறைய பணம் வச்சிருப்பான். அட பாவி, என் வாயில மண்ணை போட்டானே. என்னய்யா பாலைவனா, இங்க வா. இல்லையா, இது உன் பர்சு தானே?
இல்ல, அது என் நிலைமை.
ஏய்யா அரை காசு கூட இல்லாம ஏன்யா கடத்தருக்கு வர?
வருதா தெருவுல போறவன் காசுக்கெல்லாம் உன் வாய் தான் வாசப்படி போல் இருக்குது.
யோ என்னய்யா கேள்வி இது? யாரா சும்மா கேட்டா குடுப்பானா ஐயா? இது கேக்குற காலம் இல்லையா, எடுக்கிற காலம். ஆனா நான் ஒரு நியாயத்தோட கொள்கையோட தான் எடுக்கிறேன்.
வர வர எதுலதான் கொள்கை இல்லாம போச்சு. திருடி பணம் சேர்க்கிற, இதுல நியாயம் கொள்கை வரையா?
யோ திருடி சேர்க்கணும்னா பெரிய இடமா பார்க்க மாட்டேன். தகர டப்பா உன்கிட்ட எடுப்பேன். பர்சுல இருக்கிற ரூபாயில ஒரு ரூபாய் தான் எடுப்பேன். அட்ரஸ் வாங்கிக்குவேன். நான் கட்டி இருக்கிற லாட்டரி சீட்டு விழுந்துருச்சுன்னா வட்டியோட திருப்பி கொடுத்துருவேன் ஐயா.
உன் பக்கத்துல நியாயம் இருக்கலாம், ஆனா வயசு வந்த ஒரு பொண்ணு இந்த மாதிரி காரியங்கள்ல ஈடுபடுறதுல பாதுகாப்பு, மரியாதை, கௌரவம் எதுவுமே இல்லை. இதுக்கெல்லாம் அர்த்தம் புரியுதா உனக்கு?
பின்ன என்னய்யா பண்றது? எனக்கும் நாதி இல்ல, கண்ணு தெரியாத எங்க அப்பாவும் நானும் காலம் தள்ளுறதுதான் எப்படி?
உனக்கு தேவையான பணத்தை யாராவது கொடுத்துட்டா அப்ப திருட மாட்டிய?
எவையா இருக்கும் அப்படிப்பட்ட புண்ணியவா?
கேட்கதான் கிட்ட வந்தியா? நான் என்னமா நினைச்சிட்டேன்.
அப்படியே கொடுத்தாலும் அந்த பணத்துக்குள்ள கேவலமான எண்ணம் புதஞ்சிருக்கும் ஐயா.
என்ன கூட அப்படிதான் நினைக்கிறியா?
யார் யா கண்டா எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ? படபடன்னு பேசுறத பார்த்தா யோகிய மாதிரி இருக்கு. இந்த மாதிரி திரு திருன்னு விழிக்கிறத பார்த்தா திருட மாதிரியும் இருக்கியா?
என் பார்வையே அப்படிதான். கண்ணை பார்த்தா பயமா தான் இருக்கும், ஆனா மனசை பார்த்தா மகாத்மான்னே சொல்லுவேன்.
யா யா ஐயோ, ஒரே ஒரு ரூபா இருந்தா குடியா, எங்க அப்பாவுக்கு பண்ணும் பாலும் வாங்கணும் ஐயா.
சரி தரேன். இப்போ உங்க அப்பா எங்க இருக்காரு?
வீட்டுலதான் இருக்காரு. எங்க அப்பா ரொம்ப நல்லவரே. அவருக்கு கண்ணு இருந்தப்பா என்ன கடும் பாடுபட்டு வளர்த்தாரியா.
சரி பணம் தரேன், முதல்ல உங்க அப்பா போய் பார்க்கலாம்.
வா வா, முதல்ல.
என்னப்பா சங்கர்?
அடே பாப்பா, வித்தவுட் டிக்கெட்.
நான் ரயில்ல டிக்கெட் எல்லாம் போறேன், நீ கார்லயே கன்னி பெண்ணோட டிக்கெட் எல்லாம் போறியே. ஆமா, காலையில ஒரு பெண்ணோட போனிய, அது யாரு?
அந்த கூத்தையாப்பா கேக்குற? என்னப்போ சிஐடி நினைச்சுக்கிட்டு ஒரு ரவுடி கூட்டத்தை சிக்க வச்சுட்டா நான் தப்பிச்சு வந்து பெரிய பாடா போச்சுப்பா.
இப்ப போகுத இந்த வஞ்சி குடியாரு?
இது வஞ்சி கொடியா? ஆ பாரு, பஞ்சு பஞ்சாக்கிட்டு போறா என்ன வஞ்சி கொடி.
அப்ப கவலைய வேண்டியதில்லை, கண்டிப்பா நீ உன் நெஞ்சில இடம் பிடிச்சிட்டேன்னு அர்த்தம். இந்த காலத்து பொண்ணுங்க நோஸ் கட்ல ஆரம்பிப்பாங்க, ஆனா கடைசியில உன் ஃபேஸ் கட்டே கதின்னு கிடப்பாங்க.
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இந்த விஷயத்துல எல்லாம் நான் ஒரு அனுபவ காடு. அதுல உலாத்துற என் காதல் முள்ளம் பண்ணி உள்ளதா இருக்குது. வா அறிமுகப்படுத்துறேன்.
ஐயோ, இப்பதான் அந்த முள்ளம் பண்ணிட்டு ஆபரேட்டர் தப்பிச்சுட்டு வெளியே வந்திருக்கேன். ஒரு உதவி செய்ய, இந்த காரை தள்ளு, ஏன் முள்ளம் பண்ணிக்கிட்ட கொண்டு போய் ஒப்பிச்சிடலாம். வா.
காதலிக்கிறது நீ, காரை தள்ளுறது நானா?
சரிப்பா.
அவனுக்கு ஏத்த தொழில் தான்பா கிடைக்குது.
சப்பா சப்பா, இந்த பாரு, கற்பம் கற்பம், நம்ம தேடிக்கிட்டு இருக்க இந்த படுவாவை பாரு.
இது பாவி இல்லையே, சாவி.
அதுல சோழமயம் செதுக்கி இருக்கு பாருப்பா.
இது அவனோட காரா இருக்கும்னு நினைக்கிறியா? இருக்காது. கொலைகாரன் வெளிப்படையா தன் பேரை செதுக்கி வைப்பானா?
நல்ல ஆளு பண்ணி. கார் எவ்வளவு பழசு பாத்தியா? சாதம் பழசால கொலை செய்யறதுக்கு முன்னாலேயே செதுக்கி இருந்தானா?
சரி கரெக்ட். இவன் அதே சோழமலைதான்றதுக்கு வேற என்ன ஆதாரம் இருக்குது?
அவ வீட்டுல போய் தேடி பார்த்தா ஆதாரம் நிச்சயமா கிடைக்கும். கற்பகம், உடனே அம்மாவுக்கு லெட்டர் போட்டு அவனை பத்தி எல்லா விவரத்தையும் எழுத சொல்லணும். தந்தி அடிப்போமா?
வேண்டாம் வேண்டாம், சீக்கிரம் போய் சேரணுமே. லெட்டரே எழுதுவோம்.
எந்த அட்ரஸ் எழுத சொல்றது?
கேரா போஸ்ட் மாஸ்டர் தான்.
யோ, சீக்கிரம் தாடி மீசை ஓட்டியா, எவனாவது முந்திக்க போறான். என்னையா இது, வால் போஸ்டர் ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே. என்ன பாரு,
எரியுதா எரியும், கொஞ்ச நேரம் பல்ல கடிச்சுக்க. விளம்பரத்தை பார்க்கல, அசல் வேதாந்தி மாதிரி இருக்கணும்னு போட்டிருக்கானே.
என்ன பாரு, மீச ஓட்ட சொன்னா உலகத்தையும் சேர்த்து ஓட்டுறியே, எப்படி பாடுறது?
ஹம்மிங் பேர்டு.
ஏய், போன இடத்துல சாப்பாடு கொடுத்தாங்க, எப்படி சாப்பிடுறது? வா பாத்தியா, உன் ஐடியாவும் நீயும்.
அண்ணாத்த, முதல்ல உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிறானான்னு பாரு, விருந்த பத்தி யோசிக்காத.
ஆஹா, உன் மீசை என்ன ஷோகா இருக்கு தெரியுமா வாத்தியாரே? மூக்கு கீழே திண்ண வச்ச மாதிரி இருக்குதுயா.
அண்ணாத்தே, அந்த காலத்துல ரிஷி சிங்கர ஒரு பொண்ணு மயக்கலாம், இப்போ இந்த ரிஷி சங்கர் ஒரு பொண்ணை மயக்க போறார்.
இந்த பார் கற்பகம், இந்த காதல் விஷயமெல்லாம் எனக்கு சைட் பிசினஸ் தான். அந்த சோழ மலையினுடைய தடயங்களை கண்டுபிடிக்கிறது தான் என்னுடைய மெயின் பிசினஸ்.
ஜமாய் ராஜா, உன் பிசினஸ் ஒரு ரூபாயிலால அசைக்க முடியாது. இந்த கண்ணாடி, இந்த தடி.
ஏய், அதையும் நீ எடுத்த.
இந்தாங்க பேப்பர்.
இரு இரு, உனக்குள்ளா போட்டு அனுப்புறேன்.
எனக்கே குல்லா போடுறியா? பாரு, இந்த குல்லா வச்சா எல்லாருக்கும் குல்லா போடணும்.
நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்க. நான் வேதாந்தி வேணும்னு விளம்பரம் கொடுத்தா அத்தனை முச்சந்திகளா வந்து நிக்குதே. அலங்காரம். இந்த மனித குப்பைகள் எல்லாம் கூட்டி வெளியே தள்ளிட்டு அந்த வெள்ளையா தாடி வச்சு ஒரு மாணிக்க நிக்குது பார், அதை கூட்டிட்டு வா.
சரிங்க, போங்கப்பா போங்கப்பா போங்கப்பா, வேற வேலை இல்லை உங்களுக்கு, போங்க.
ஐயோ, அந்த தாடியா?
ஏன் தாடி அவருக்கு தானே, நீ அலற?
அந்த தாடிய பார்த்தாலே எனக்கு தும்மல் வருதுப்பா.
எனக்கு வரலையே. வாங்க வாங்க வாங்க.
Glad to meet you. Cow husband.
கவு ஹஸ்பண்டா என்னது?
கவுன்னா பசு, ஹஸ்பண்ட்னா பதி, பசு பதி. உங்க பேர் அதானே?
நீங்க பாட்டை மாத்திரம் இங்கிலீஷ்ல சொல்லி கொடுங்க, பேரெல்லாம் கொஞ்சம் ஒரிஜினலாவே இருக்கட்டும். உட்காருங்க உட்காருங்க.
என் குழந்தைக்கும் உடம்பு சரியில்லை போல் இருக்கு.
Your name please.
Headache.
ம் ம் தாடி மீசையெல்லாம் சேர்த்தா ஹெட் வெயிட்டா தான் இருக்கும்.
No no no, Edward Edward.
அப்படியா? இங்கிலீஷ் மியூசிக் உங்களுக்கு எது வரைக்கும் தெரியும்?
A to Z தெரியும்.
நாங்க எப்படி நம்புறது?
ஆஹா, என்ன பார்த்து சந்தேகப்பட்ட முதல் ஆசாமி நீங்க தான். இருங்க, இப்ப காமிக்கிறேன். நான் எங்க கை வைக்கணும் அது சா. இதுதான் சா. சரிங்களா?
ஏம்மா இது சாவா?
ஆமாம்பா, இது சாவேதான்.
அது இது ஆ, இதான்ப்பா.
ஏம்மா இது பாவா?
ஆமாம்பா, இது பாவேதான். இன்னொரு சா இருக்குப்பா, பெரிய சா.
ஆமா ஆமா, இத வந்துட்டேன்.
நான் தாங்க மாட்டேன்.
எங்கப்பா போறீங்க?
இன்னொரு சாவை காட்டுறதுக்கு என் தலையில கைய வச்சுட்டா? இந்தாயா, உன்னை என் மகதான் டெஸ்ட் பண்ண போகுது. அது ஓகே பண்ணாதான் உனக்கு அப்பாயின்மெண்ட்.
இல்லன்னா முதுகுல ஆயின்மெண்டா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பார்த்து டெஸ்ட் பண்ணுமா.
மாஸ்டர் ஆரம்பிக்கலாமா?
ஓ
பாஸ் பாஸ், ஆளை பிடிச்சு மூட்டையா கட்டி கொண்டாந்துட்டோம். அவருங்கடா.
என்னடா அது? பாம்ப புடிச்சிட்டு வாடான்னா நாக்கு பிடிச்சு புடிச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த சோழி பயலுக்கு கோழி பை வேறயா? என்ன சோழி?
இங்கேயே தானா? எங்க போனாலும் இதான் சார் சொல்றாங்க, சோனி சோனி சோனின்னு. எனக்கு தெரியாதா? ஆமா, இந்த ஆளுங்களை எல்லாம் எங்க பிடிச்சிங்க? ஏன்னா மிலிட்டரி ஹோட்டல்ல சர்வரா இருந்தானுங்களா? சிக்கன் ரோஸ்ட பார்சல் பண்ற மாதிரி பார்சல் பண்ணி கொண்டாண்டாங்க. என்ன சார் நீங்க இங்க கத்தி என்ன வாயை பத்தி என்ன சார் பிரயோஜனம்? அங்கேயே மட்டும் என்ன பேச விட்டு இருந்தாங்கன்னா கதையே மாறி இருக்கும்.
என்ன ஆயிருக்கும்?
அந்த சீடிய ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டத்தை அவனோட சுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிருப்பேன்.
ஆமா, அவனை வெட்டுவேன் குத்துவேன் சொல்றீங்க, நீ அவன் கூட்டாளி இல்ல?
ஐயோ என்ன சார் நீங்க நீங்க ஆள் தாட்டியா இருக்கீங்களே ஒழிய மண்டையில மூளை இல்ல சார் உங்களுக்கு. கூட இருக்கிறவங்க கூட்டாளியா? மூட்டை பூச்சி கூட தான் உங்க வீட்டுல கூடவே இருக்கும். மூட்டை பூச்சி உங்க கூட்டாளியா? உங்களை சொன்னாலும் தகும். ரயிலே ரெண்டு பேரும் மனம் விட்டு பழகி இருக்கோம். மெயின் சிநேகிதம்.
Very good. அவனை கொல்லணும் நீயே, அது ஏன்?
அவன் என் குடும்பத்தையே கெடுத்தவன் சார். என் அக்காவை லவ் பண்ணி கை விட்டான். அவ்வளவு அவசரப்பட்டு கர்ப்பவதி ஆயிட்டான். அவமானம் தாங்க முடியாம கணத்துள்ளே இறங்கிட்டா சார்.
எதுக்கு?
குளிக்கிறதுக்கு. என்ன சார் நீங்க சாகிறதுக்கு சார்?
ஆமா, எப்படி இதெல்லாம் உன்னால தாங்க முடிஞ்சுச்சு?
நான் பெரிய கேரக்டர் ஆக்டர் சார். இங்கிலீஷ் தெரியாது, குணச்சித்திர நடிகன். அதாவது உணர்ச்சியில அப்படியே உள்ள அடக்கி கார்க் போட்டு மூடிடுவேன். சிநேகித மாதிரி பழகிட்டே இருப்பேன், காலை வாரி விட்டுருவேன். அவங்ககிட்ட அப்படிதான் சார் பழகிறேன்.
சபாஷ் சபாஷ், இனிமே நீ என் பார்ட்னர்.
எதுல சார்? எதுல
அவனை கொலை செய்யறதுல.
சார்? படுகொலையில மட்டும் பார்ட்னர்ஷிப் கூடாது சார். அவனை கொல்றதுக்கு எல்லா ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்குது.
பாஸ், எனக்கு ஒரு சந்தேகம். பசுபதி வீட்டுல பாட்டு சொல்லி கொடுக்க வந்திருக்கானே ஒரு வாத்தியார்.
அவன் தான் சிஐடியான்னு சந்தேகமா?
ஆமா.
ஏண்டா சந்தேகப்படுறீங்க சார்? ஒரு மூட்டை சர்க்கரையை பிளாக்ல வாங்கி வாயில கொட்டுங்க சார். அவன் சிஐடியே தான்
அப்படியா? முதல்ல அந்த பாட்டு வாத்தியாருக்கு வேட்டு வைக்கணும்.
சார். அக்ரிமெண்ட் மறக்காதீங்க. நான் தான் அவனை கொல்லணும். இல்ல யாரையாவது யாரையாவது விட்டு அவன் நல்லா அடிச்சு இழுத்துக்கிட்டு வர சொல்லுங்க. அவன் ஆவி பிரியறது என் கண்ணால் நான் பார்க்கணும் சார். இல்லாட்டி எங்க அக்கா காந்திமதி ஆத்மா சாந்தி அடையாது சார்.
கவலைப்படாத, அவன் ஆவிய பிரிக்கிற உரிமையை உன்கிட்ட இருந்து நான் பறிக்க மாட்டேன். ஆனா ஒண்ணு, என்கிட்ட நீ பெரிய ஆக்டர் அப்படின்னு சொன்ன, என்கிட்ட நீ பேசுனது ஆக்டிங்கா இருந்துச்சு.
என்ன சார்? தான் சார் துப்பாக்கி வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு. தீபாவளிக்கு இன்னும் ரொம்ப டைம் இருக்கு சார். ஏன் எல்லாரும் இருக்கிறீங்க? போய் இந்த ஆளை கொண்டாங்க.
ஆமா, அவங்கள அனுப்பிட்டு நீ இங்க என்ன பண்ண போற?
நான் போக மாட்டேன். இதை விட பாதுகாப்பான இடம் எனக்கு எங்க சார் கிடைக்கும்?
நீ போறன்னா காரியம் முடியுமா? இவங்கெல்லாம் சோத்து பாத்திரம்.
சரி சார், ஒரு கண்டிஷன். இந்த ஒரு தடவை தான் போவேன், அப்புறம் எப்ப இங்கே தான் இருப்பேன்.
நீ போய் வெற்றியா காரியத்தை முடிச்சிட்டு வந்துரு. நம்ம வீட்டுல நீ பெர்மனன்ட் விருந்தாளி. I wish you success.
Oh thank you. வாங்க போலாம்.
அத பாத்தீங்களா? சிஐடி வரா. நீ போய் கார் முன்னால படு.
ஐயோ, அவன் கார் எம்எல்ஏ செத்துட்டு.
உன்னை புதைக்கணுமா எரிக்கணுமா? நீ செத்து போனா சும்மா விட்டுருவனா? என் தலைமையிலே ஒரு அனுதாப கூட்டம் நடத்துறேன், போய் படுறா. உன்னை பார்த்த உடனே அவன் காரை நிறுத்துவான்.
அப்புறம்
அப்புறம் என்ன கதையா சொல்ற? எல்லாரும் ஒளிஞ்சுக்கிட்டே இருங்க, நான் விசில் அடிப்பேன். எல்லாருமா பாஞ்சு அந்த சிஐடியை பேடி அடிச்சு போட்டுருங்க. புரியுதா? இப்ப எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கங்க. நீ போய் படு. சரி
குடிச்சிட்டு இங்க வந்து படுத்திருக்கான். ஏப்பா எழுந்திரியா. அடே, நீ அந்த கூட சேர்ந்தாளா? ஏப்பா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா கைலாசத்தை பார்க்க போறேன்னு?
கைலாசத்தை உனக்கு காட்ட போறோம் சொல்லிட்டு வந்திருக்க.
மாஸ்டர் மாஸ்டர் வம்பு வேண்டாம், வாங்க ஓடிடலாம்.
உன்னோட ஓடி வந்தா லேட் ஆகும், நான் முன்னால ஓடிடுறேன்.
என்ன மாஸ்டர் அடி பலமா வந்துச்சா?
அது இல்ல அவனுக்கு தான் பலி மட்டும்தான் எனக்கு. ஆமா,
என்னம்மா நானும் பார்த்துட்டு சும்மா இங்கிலீஷ்ல டோன் டோன் டோங்கிறீங்க. ஆனந்த பவன் காரு உங்க அப்பா மட்டும் சொத்து நினைச்சிட்டியா? நானும் மத்தவங்க போல பத்து ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து ரசீது வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன இப்படி பாக்குற? என்ன சமாச்சாரம்?
மாஸ்டர் உங்க ரகசியம் எல்லாம் இன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ரகசியமா? என்ன சொல்ற?
இல்ல, அத்தனை பெரிய நீங்க ஒருத்தர் அடி அடி நடிச்சு வரட்டீங்க பாருங்க. நீங்க இவ்வளவு பெரிய பாக்ஸிங் சாம்பியன்ங்கிற ரகசியம் இன்னைக்குதான் புரிஞ்சதுன்னு சொன்னேன்.
அது வேற ஒண்ணும் இல்ல, கண்ணகி சிரம்போட பிறந்தா இல்ல, அது மாதிரி நானும் பாக்ஸிங் கிளவுஸோட பிறந்தேன்னு தெரியும் சொல்லியிருக்காங்க. இது வைரம் பாஞ்ச கட்ட. ஆமா, இது சும்மா தம் அடிக்கிற பசங்க. என் தம் நிக்க முடியுமா?
முடியாது முடியாது. வாங்க மாஸ்டர் போலாமா?
இது ஓட மாட்டேன்.
இவ்வளவு சீரியஸ் ஆகிற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்களே. இன்னும் அரை மணி நேரத்துல இந்த மருந்தை கொடுத்தாகணும், இல்லைன்னா ஆபத்து.
டாக்டர், இங்க உதவிக்கு வேற ஆள் இல்ல. மருந்து வாங்கிட்டு வர இந்த பையனை கொஞ்சம் அனுப்ப முடியுமா?
ஓயே ஏ ஆறுமுகம், சீக்கிரம் ஓடி போய் வாங்கிட்டு வாடா.
சரிங்க சார்.
என்னப்பா முக்கால் ரூபா நோட்டே பாத்து போ, டாப் எகிரிடும்.
சரிதான் போமா.
அடே பய பத்து ரூபா நோட்டு தான். யோ யோ, அட பாவி, ஒரு ரூபாய் எடுத்துக்கிட்டு ஒன்பது ரூபாய் திருப்பி கொடுத்துடலான்னா போயிட்டானே. ஒன்பது நாள் பாவத்தையும் ஒரு நாள்லயே என் தலையில கட்டிட்டு போயிட்டானே. சரி, ஒரு நாளைக்கு திருப்பி கொடுத்துருவோம். அடே பய உடம்பு ரிப்பேர் போல இருக்கே, அதான் டாக்டர் சீட்டு வச்சிருக்கான்.
கற்பகா, கற்பகா, இந்த ஜென்மத்துல நீ எனக்கு செஞ்ச உதவிய மறுபிறவி எடுத்தாலும் மறக்க முடியாது.
தாத்தா, ஏழைக்கு ஏழை உதவுறது இது மனுஷனா பிறந்தவன் கடமை தானே தாத்தா.
திருமங்கைய நான் பார்க்காமலே கண்ணை மூடிடுவேன் போல் இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தாத்தா, நீங்க நிச்சயமா பழச்சிக்குவீங்க.
இல்லப்பா, என் நேரம் நெருங்கிடுச்சு. கற்பகா, நீ எனக்கு ஒரு வரம் தருவியா?
தாத்தா, நீங்க என்ன கேட்டாலும் செய்ய காத்திருக்கேன் தாத்தா.
தம்பி, திருமங்கைய கைவிட்டுடாதப்பா.
தாத்தா, சத்தியமா கைவிட மாட்டேன் தாத்தா.
தம்பி, ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்றேன். திருமங்க என் மக இல்ல.
அப்படியா?
ஆமாப்பா, யாரு பெத்த பொண்ணோ குழந்தையா இருந்தப்போ அத ஒரு திருட நகைக்காக ஆசைப்பட்டு கடத்திக்கிட்டு வந்து கொல்ல போனா, நான் அவளை காப்பாத்தி கண்ணுக்கு கண்ணா வளர்த்தேன். இப்ப நான் கண்ணை மூட போறேன். நான் இல்லைங்கிற குறை தெரியாம நீதான் அவளை காப்பாத்தணும். தம்பி, இதோ பாரப்பா, அவ சின்ன வயசுல கழுத்துல போட்டிருந்த டாலர். திருமங்க, திருமங்க.
இருங்க தாத்தா, திரும்புங்க. எங்க இருந்தாலும் நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். திரும்புங்க, திரும்புங்க. உனக்காக நான் ஊர் பூரா தேடிக்கிட்டு இருக்கேன், நீ இங்கே என்ன செய்துகிட்டு இருக்க?
ஐயோ, இன்னைக்கு ஒரு கிராக்கியம் கண்ணுல கிடைக்கலையேன்னு புள்ளையாரப்பனை வேண்டிக்கிட்டேன். அவர் ஒரு புள்ளையாவே எதிரில வந்தாரு. ஒரு டேஷ் அடிச்சேன், பத்து ரூபா நோட்டும் டாக்டர் சீட்டும் கிடைச்சது. மீதியை திருப்பி கொடுக்கலாம்னா ஆளு கிடைக்கல.
எப்படி கிடைப்பா? பாவ சோகம் தலைமையில வேணும்னு எழுதி இருக்குது.
என்னய்யா சொல்ற?
உங்க அப்பா சாக கிடக்கிறாரு. அவருக்கு மருந்து வாங்கதான் அந்த பையனை பணத்தோட நான் அனுப்பிச்சேன். அந்த பணத்தையே திருடி அவருக்கு அந்த மருந்தை ஒட்டாம செய்திருக்கிய.
ஐயோ, இப்ப அப்பா எப்படி இருக்காரு?
உனக்காக தான் அந்த உசுறு இன்னும் ஊசலாடிக்கிட்டு இருக்குது.
அப்பா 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 வந்துட்டேன்ப்பா, திரும்பங்க வந்துட்டேன். அப்பா, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. அப்பா, ஏன்பா பேச மாட்டேங்கிறீங்க?
இனிமே அவர் பேச மாட்டார் திருமங்க. நம்ம எல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு.
நம்மள விட்டுட்டு போயிட்டாரா? இனிமே பேச மாட்டாரா?
அப்பா அப்பா அப்பா, ஒரு நாள் இல்லாம உங்களுக்கு பிடிக்கும்னு பொரி, கரும்பு, பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்தேனே. கடைசியா உங்கள் வழி இருப்பதானப்பா. அப்பா அப்பா அப்பா.
திருமங்க, உன்னாலதான் உங்க அப்பா செத்தாரு. நான் மருந்து வாங்க கொடுத்த பணத்தை நீ திருடல, உங்க அப்பா உயிரையே நீ திருடிட்ட.
கற்பகம், நான் பாவி, எனக்கு மன்னிப்பே கிடையாது.
உன் திருட்டால உங்க அப்பா செத்த மாதிரி நீ எத்தனை பேர் சாவுக்கு உன் திருட்டு காரணமா இருந்தது. இனிமேலாவது இந்த பாவத்தொழில விட்டு நீ செய்த தவறுக்கெல்லாம் அதுதான் பிராயச்சித்தம்.
இல்ல, இனிமே என் உயிரே போனாலும் திருட மாட்டேன், திருடவே மாட்டேன். இது சத்தியம். அப்பா, உங்க மேல ஆணைய சொல்றேன், நான் இனிமே திருடவே மாட்டேன்ப்பா. அப்பா அப்பா, என்ன திருத்தறதுக்காக உங்க உயிரையே விலையா கொடுத்துட்டீங்களேப்பா. அப்பா, இந்த பொல்லாத உலகத்துல நான் எப்படி அனாதையா வாழ்வேன்? நான் எப்படி அனாதையா வாழ்வேன்?
திருமங்க, இந்த கற்பகம் இருக்கிறவர்கள் நீ அனாதை இல்லை. உங்க அப்பாவுக்கு மரண திருவாயில நான் கொடுத்த வாக்கு. திருமங்க,
ஏன் கத்துற? அதான் குத்து கலாட்டம் இருக்கேனே.
குத்துக்கல்லே, சங்கர் தலைமறைவா போனதுக்கு காரணம் இப்ப தெரிஞ்சு போச்சு.
கற்பகம்
சுரேஷ் அவனை தன்னுடைய ரகசிய அறையில அடைச்சு வச்சிருக்கானா.
அப்படின்னா உடனே புறப்படு போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
பார்வதி அம்மாவும் சுரேஷ் கையில சிக்கிக்கிட்டு இருக்காங்க. நாம போலீஸுக்கு போனது தெரிஞ்சா பார்வதி அம்மாவுக்கும் டேஞ்சர்.
நமக்கும் தான் டேஞ்சரு. கொன்னு கூடையில அள்ளிடுவான்.
ஆமாமா, குப்பங்காரன் தான் அவன். அவன் கூட இல்ல அல்றதுக்கு முன்னால நாம இந்த காரியத்தை சாதிக்கணும். ஆனா அடையாள சின்னம் இல்லாம அவன் ரகசிய இடத்துக்கு போக முடியாது. அதுக்கு ஒரு ஐடியாவோட தான் வந்திருக்கிறேன்.
என்னது? அட, எப்போ வீடு கலகல கலகலன்னு இருக்கும். இன்னைக்கு என்ன பூமியை கூட மாதிரி இருக்கு.
வா திருமங்க, உட்கார்.
அட, ஏன் அழுற?
என் வாழ்க்கையே படுபாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
இவ்வளவுதானே? என்கிட்ட சொல்லு, ஜாக்கிய போட்டு தூக்கி நிறுத்துறேன்.
உனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஒரு மோசமானவனுக்கு என்ன கல்யாணம் செஞ்சு கொடுக்க போறாங்க.
இதுக்கா கவலைப்படுற? போடா பொறுக்கி, உன்னை கட்டிக்க முடியாது அப்படின்னு சொன்னா போச்சு. பொம்பளை என்ன புடலங்காய என்ன நினைச்சா? யார் அவனை என்கிட்ட விடு, நரம்ப கட்டி பெரம்பல கழட்டி.
யார் நீ?
உன் பாட்டி.
யார் உன்னை உள்ள விட்டது?
காவலோடு எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளு நீ. உன்னையே இந்த வீட்டுல பிரியா விட்டுருக்காங்க. ஏன் என் தங்கச்சிய பார்க்க நான் வரக்கூடாதா?
மரியாதையா வெளியில போ, இல்ல உன் கழுத்தை ஒடிச்சு வெளியில தள்ளிடுவேன்.
கிட்ட நெருங்காதே.
என்ன நீ?
நீ ஏன் பயப்படுற? ரெண்டு எலும்பை இடம் மாத்தி வச்சா புத்தூர் வைத்தியருக்கு பொழப்பு கிடைச்சாப்புல இருக்கும். டாட்டா, நான் போயிட்டு வரட்டுமா? என்னையா புரிஞ்சுதா? உஷார் உஷார்.
என்னப்பா சீட்டு ஆடிட்டு இருக்கா போட.
போட வேணாம்.
ஏய், அது இருக்காத. பாவரஸ் தான் நான் போட்டேன். கைமணம் பண்ண போடல.
அதானே எனக்கு தேவை. சீட்டு சேர்த்து வச்சு இந்தா.
ஆஹா.
யாருன்னு திறந்த வீட்டுக்குள்ள வர மாதிரி நேரா போறிய? யாருன்னு?
யா, ஏன் என்னமோ மாதிரி வாழு வாழுன்னு கத்துறீங்க? நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் உங்க பாசோட சாக்ரட்டி. ஒரு அர்ஜென்ட் உத்தரவோட வந்திருக்கேன்.
வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா.
உட்காருங்கம்மா, இப்படி உட்காருங்க.
அம்மா, பாசோட உத்தரவு என்னங்கம்மா?
ஒரே பசி.
பாசுக்கா
யா, எனக்கு யா. நீ போய் அர்ஜென்ட்டா கோழி பிரியாணி வாங்கிட்டு வா. நீ போய் குல்கந்தியும் குங்கும பூவையும் மிஸ் பண்ணி வாங்கிட்டு வா.
பாலும் சேர்த்து கொண்டு வர்றோமா?
கரெக்ட். அப்போதான் பாசோட உத்தரவை சொல்ல முடியும்.
சரிம்மா, இப்பவே கொண்டு வர்றோம்.
ஓடுங்க ஓடுங்க.
திரும்பங்க திரும்பங்க. மின்சாரம் இருக்கு. ஆமா, நீ ஏன் இங்க வந்த?
அண்ணாத்த, உன் பேரை வச்சுக்கிட்டு சுரேஷ் பசுபதி வீட்டுக்கு வந்துட்டான்.
ஓஹோ,
அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உன் ஜோடிய படா பேஜாரு பண்றான் அந்த பசுபதி. அண்ணாத்த, நீ சீக்கிரம் வரலன்னா உமாவை உயிரோட பார்க்க முடியாது அண்ணாத்த.
சரி, அந்த பூட்டை உடைச்சு மெயின் ஆஃப் பண்ண முடியுமா?
என்னால முடியாத காரியமே கிடையாது. நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆமா, விடக்கூடாது, இவளையும் பூட்டி வைக்கணும்.
என்னப்பா இது, எங்களுக்கு வேலையெல்லாம் பண்ணிட்டியே. Come on, arrest. என்ன சுரேஷ், சௌக்கியமா?
கற்பகா, இது என்ன நாடகம்?
இத்தனை நாள் நான் ஆடினதுதான் நாடகம். இது நம்ம நாடகத்துல கிளைமேக்ஸ் சீன், வில்லனுக்கு விலங்க மாற்ற காட்சி. நான் யார் தெரியுமா? Crime branch inspector. சும்மா அப்படியே காத்தோட்டமா இருக்கட்டும் மாதிரி தான் இத்தனை நாள் மப்டியில சுத்திக்கிட்டு இருந்தேன். கூடவே இருந்த உன் குட்டெல்லாம் உடச்சிட்டேன் பத்தியா?
ஏ வில்லாது வில்லா, பாத்தியா, இவர்தான் உண்மையான சிஐடி. அது தெரியாம என்ன போட்டு உயிரை வாங்கினியே, நான் தான் சிஐடி சிஐடின்னு.
சரி சரி, இதை ஓட்டிட்டு போங்கப்பா.
அம்மா, இத்தனை பேருக்கு முன்னால இப்பவாவது என் மகனேன்னு கூற மாட்டீங்களா?
மகனே.
அம்மா,
என்னப்பா சங்கர், கடைசியில நீ உன் மாமியார் வீட்டுக்கு தான் சாமியார் வேஷத்துல வந்திருக்க?
ஆமா, நீ தாடி ஓட்டிய ஜோடி சேர்த்து விட்ட. சேர்த்து விட்டீங்க சார்.
மிஸ்டர் பசுபதி, ஒரு முக்கியமான சமாச்சாரம். இந்த திருமங்கை யார் தெரியுமா? அது சின்ன குழந்தையா இருந்தப்ப நகைகளுக்காக ஆசைப்பட்டு ஒரு திருட அவளை கடத்திக்கிட்டு போயிருக்கான். வரதன் தான் அவளை காப்பாத்தி சொந்த பொண்ணை போலவே வளர்த்துக்கிட்டு வந்திருக்காரு. குழந்தையா இருந்தப்ப திருமங்கை கழுத்துல கிடந்த லாக்கெட்டை கூட வரத அடையாளத்துக்காக என்கிட்ட கொடுத்திருக்காரு. இதோ அந்த லாக்கெட்.
ஆமா, அதே லாக்கெட்டு தான். அம்மா, அம்மா, காணா போன என் மகனாமா நீ. அம்மா, அக்கா தங்கச்சி அப்புறம் இருக்கட்டும். அம்மா, நீ போய் சின்ன முதலாளி பக்கத்துல நில்லுமா. வாடாடெல்லாம் அதை பார்க்கணும் தான் நான் கனவு கண்டுகிட்டு இருக்கிறேன். போ போ போ.
ஆமா ஆமா, மாப்பிள்ளை கோச்சுக்கு போறாரு, போ.
கற்பகம், என் மகளையே எனக்கு தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு கைமாறா நான் என்ன கொடுக்க போறேன்?
என்னத்தை கொடுக்கறது? நம்ம கற்பகத்தை கேரா திரும்ப கேட்கிறீங்க. கல்யாண பைசா ஒரு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி மிஸ்டர் கற்பகத்தை கொடுங்க. அதை வச்சுக்கிட்டு இந்தியா முழுவதும் டூர் பண்ணிட்டு வர.
சங்கர், வள்ளி திருமணம் மாதிரி வேலை வேடா விருத்தம் எல்லா வேஷத்தையும் போட்டிய. சாதாரண பொண்ணு விட்டாரா மாப்பிள்ளையை தேடி வருவாங்க, நீ பொண்ணையை தேடி வந்துட்ட. என்னப்பா தேடி வந்த மாப்பிள்ளை? என்ன சார் கல்யாணம் எப்ப?
உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே முகூர்த்தத்தில் தான். முருகையா, நீ செய்தது அவ்வளவும் சரிதாய்யா.
என்னப்பா கல்யாணம்னு உடனே கனவு சீன் ஆரம்பம் ஆயிடுச்சா?